இல்வாழ்க்கை பாகம் 1, குறள் எண் 41. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. குறள் விளக்கம்: எவனொருவன் மனைவியோடு இல்லறத்தில் வாழ்கின்றானோ அவனே தன்னை பெற்ற பெற்றோர், தான் பெற்ற பிள்ளை, உற்றார் உறவினர் யாவர்க்கும் உற்ற துணையாய் நிற்பான். குறள் எண் 42. துறந்தார்க்கும் துவ்வாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. குறள் விளக்கம்: பற்றற்ற துறவிகளுக்கும் பசியால் வாடுவோருக்கும் பாதுகாப்பு அற்றவர்களுக்கும் இல்லற வாழ்க்கை மேற்கொள்பவனே துணையாக நிற்பான். குறள் எண் 43. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தா ரோம்பல் தலை. குறள் விளக்கம்: இறந்து தென் திசையில் வாழ்பவர் தேவர்கள், விருந்தினர் மற்றும் சுற்றத்தார் மற்றும் தான் தன் குடும்பம் என்னும் 5 பேருக்கும் செய்ய வேண்டிய அறத்தை தவறாமல் செய்வது சிறப்பு. குறள் எண் 44. பழியஞ்சிப் பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல. குறள் விளக்கம்: ஒருவன் பொருள் சேர்க்கும் போது பழி பாவங்களுக்கு அஞ்சி அறவழியில் சேர்த்து செலவு செய்யும் போது பகிர்ந்து உண்பானேயானால் அவனது பரம்பரை ஒருபோதும் அழிவதில்லை. குறள் எண் 45. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. குறள் விளக்கம்: இல்வாழ்க்கை அன்பும் அறனும் உடையதாக விளங்குமேயானால் அதுவே அவ்வாழ்க்கையின் பண்பும் பயனுமாக அமையும்.